திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 24, சீகாழி, பண் தக்க ராகம். திருச்சிற்றம்பலம். பூவார் கொன்றை புரிபுன் சடை ஈசா காவாயன நின்று ஏத்தும் காழியார் மேவார் புறம் மூன்று அட்டாரவர் போலாம் பாவார் இன்சொல் பயிலும் பரமரே. எந்தை என்றங்கு இமையோர் புகுந்து ஈண்டி கந்த மாலை கொடுசேர் காழியார் வெந்த நீற்றர் விமலர் அவர் போலாம் அந்தி நட்டம் ஆடும் அடிகளே. தேனை வென்ற மொழியாள் ஒரு பாகம் கானமான் கை கொண்ட காழியார் வானம் ஓங்கு கோயில் அவர் போலாம் ஆன இன்பம் ஆடும் அடிகளே. மாணாவென்றே காலன் மடியவே காணாமாணிக்கு அளித்த காழியார் நாணார் வாழி தொட்டார் அவர் போலும் பேணார் புறங்கள் அட்ட பெருமானே. மாடே ஓதம் எரிய வயல் சென்னல் காடேரி சங்கு ஈனும் காழியார் வாடாமலராள் பங்கர் அவர் போலாம் எடார் புறம் மூன்று எரித்த இறைவரே. கொங்கு செருந்தி கொன்றை மலர் கூட கங்கை புனைந்த சடையார் காழியார் அங்கண் அரவம் ஆட்டும் அவர் போலாம் செங்கண் அரக்கர் புறத்தை எரித்தாரே. கொல்லை விடை முன் பூதம் குனித்து ஆடும் கள்ள வடத்தை உகப்பார் காழியார் அல்ல இடத்து நடந்தார் அவர் போலாம் பல்ல இடத்தும் பயிலும் பரமரே. எடுத்த அரக்கன் நெறிய விரல் ஊன்றி கடுத்து முறிய அடர்த்தார் காழியார் எடுத்த பாடற்கு இறங்கும் அவர் போலாம் பொடிக்கொள் நீரு பூசும் புனிதரே. ஆற்றலுடைய அரியும் பிரமனும் தோற்றம் காணா வென்றி காழியார் ஏற்றம் ஏறங்கு ஏறுமவர் போலாம் கூற்றம் மருக குமைத்த குழகரே. பெருக்க பிதற்றும் சமணர் சாக்கியர் கரக்கும் முறையை விட்டார் காழியார் இருக்கின் மலிந்த இறைவரவர் போலாம் அருப்புலையாள் பங்கத்து ஐயரே. காரார் வயல் சூழ் காழி கோந்தனை சீரார் ஞான சம்பந்தன் சொன்ன பாரார் புகழ பரவ வல்லவர் ஏறார் வானத்து இனிதாயிருப்பரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி திருநிலைநாயக எம்பிரான் பிரம்மபுரீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.